இஃதிகாஃப் இபாதத் செய்யும் நோக்கத்தோட முழுமையா தன்னை ஒதுக்கிக்கிறது தான் இஃதிகாஃப். இபாதத் செய்யணுங்கிற எண்ணத்தோட ஐவேளை தொழுகை நடக்கிற பள்ளிவாசல்ல தான் இஃதிகாஃப் இருக்கணும். இஃதிகாஃப் சிறந்த அமல்னு சொல்றதுக்கு நபியோட செயல் போதுமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருஷமும் கடைசி 10 நாட்கள்ல இஃதிகாஃப் இருந்தாங்க. ஒரு வருஷம் இஃதிகாஃப் ஆரம்பிச்சாங்க. 1-2 நாட்களுக்கு அப்புறம் அவங்களால இஃதிகாஃப் இருக்க முடியல. அந்த தவறி போன இஃதிகாஃபை அடுத்த ரமலான்ல சேர்த்து 20 நாட்கள் இஃதிகாஃபா இருந்தாங்க. இஃதிகாஃப் இருக்கும்போது வியாபார விஷயம், உலக விஷயம், இல்லறத்துல ஈடுபடுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இஃதிகாஃப் இருக்க நினைக்கிறவங்க பிறை 20ல மஹரிப் தொழுகைக்கு முன்னாடி பள்ளிவாசலுக்கு போய் தங்கணும். பிறை பார்க்கப்பட்டுட்டாலோ இல்லைன்னா பிறை 30 ஆன பிறகு மஹரிப் தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசல்ல இருந்து வீட்டுக்கு போயிடணும். இந்த 10 நாட்கள்ல அத்தியாவசியமான விஷயத்துக்கு மட்டும் வெளியே போகலாம், இல்லைன்னா போகக்கூடாது. உதாரணத்துக்கு பள்ளியில பாத்ரூம் இல்ல, இஃதிகாஃப் இருப்பவருக்கு உடம்பு சரியில்லை, இஃதிகாஃப் இருக்கிற பள்ளியில ஜும்மா தொழுகை நடக்கல, இது மாதிரியான காரணங்களுக்காக இஃதிகாஃப் இருக்கவங்க போனாதான் அந்த விஷயத்த செய்ய முடியும்னு இருந்தா போயிட்டு உடனே திரும்பிடணும். குளிக்க வீட்டுக்கு போறது, உடம்பு சரியில்லாதவங்களை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு வெளியே போறது, இப்படி வெளியே போனா இஃதிகாஃப் முறிஞ்சிடும். மக்கள் கிட்ட அதிகமா பேசக்கூடாது. பள்ளியில ஒரு இடத்துல கூடாரம் போல கட்டி இஃதிகாஃப் இருக்கணும். அப்ப மக்கள் இலகுவா புரிஞ்சுப்பாங்க இவங்க இஃதிகாஃப் இருக்காங்கன்னு. அப்ப உங்கள்கிட்ட வந்து வீணான பேச்சுக்களை பேச மாட்டாங்க. இஃதிகாஃப்ல இருக்கும்போது மக்கள்கிட்ட அரட்டை அடிக்கிறது, செல்போன் பாக்குறது, வியாபார விஷயம் பேசுறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. இஃதிகாஃப் 20 நாட்கள், 10 நாட்கள், ஒரு நாள், 2 நாள், சில மணி நேரங்கள்னு இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 நாள் இருந்தாங்க, அது சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் இரவுகள்ல இரவு முழுசும் தூங்காம இபாதத் செய்வாங்க. பகல்ல கொஞ்ச நேரம் தான் தூங்குவாங்க. இஃதிகாஃபுடைய நாட்களை முழுமையா இப்படிதான் கழிப்பாங்க. இஃதிகாஃப் இருக்கிறவங்க வீணான பேச்சுக்கள்ல ஈடுபடாம முழுமையா தன்னை இபாதத்துக்குள்ள ஈடுபடுத்திக்கணும். பெண்கள் இஃதிகாஃப் இருக்க நினைச்சா வீடுகள்ல இருக்கக்கூடாது, ஐவேளை தொழுகை நடக்கிற பள்ளியில தான் இருக்கணும். நபியுடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களும் இஃதிகாஃப் இருக்கிறதுக்காக பள்ளியில கூடாரம் அமைச்சாங்க. நிறைய கூடாரங்கள் இருக்கிறத பார்த்துட்டு நபி அந்த கூடாரங்களை எல்லாம் அகற்ற சொல்லிட்டாங்க. நபியோட மரணத்துக்கு பிறகு நபியோட மனைவிமார்கள் எல்லாரும் பள்ளியில தான் இஃதிகாஃப் இருந்தாங்க. பெண்கள் பள்ளியில இஃதிகாஃப் இருக்க மாதிரியான ஏற்பாடுகள் இருந்தா பெண்கள் பள்ளியில இஃதிகாஃப் இருக்கலாம். பிரேயர் ஹால்ல, வீட்ல, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இஃதிகாஃப் இருக்கக்கூடாது. மஸ்ஜிதுல தான் இஃதிகாஃப் இருக்கணும். இஃதிகாஃப் இருக்கிறவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து உதவி செய்யறனால நமக்கும் நன்மை கிடைக்கும். இஃதிகாஃப் இருக்கிறதுக்கு நியத் ரொம்பவே முக்கியம். இஃதிகாஃபுடைய வரம்புகளை பத்தி அல்லாஹ் சூரா பகரால குறிப்பிட்டிருக்கான். தனிமையில இஃதிகாஃப் இருக்கும்போது உங்களுக்காக மட்டும் இல்லாம மற்றவங்களுக்காகவும் உங்க குடும்பத்தினருக்காகவும் முஸ்லிம் சமுதாயத்துக்காகவும் மனித குலம் எல்லாத்துக்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடிய வாய்ப்பை இஃதிகாஃப் ஏற்படுத்தி கொடுக்குது. ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் அல்லாஹ் உண்மையான பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். இந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்கள்ல இஃதிகாஃப் இருக்கிறது 1000 மாதங்களை விட சிறந்த இரவான லைலத்துல் கத்ர் இரவு வரும் நேரத்தோட ஒத்து போகுது. அதனால அல்லாஹ்வுடைய அருளையும் கருணையையும் ஏராளமா நம்ம அடைய முடியும். அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடுவதற்காக மட்டுமே நாம நேரத்தை செலவு செய்வோம். ரமலான் இல்லாத நேரத்திலையும் நம்ம இஃதிகாஃப் இருக்கலாம். இஃதிகாஃப் அல்லாஹ்வுடனான நெருக்கத்தை அதிகமாக்குது. அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கவும் அவன் நம்மளுக்கு கொடுத்திருக்க அருள் கொடையை பத்தி சிந்திக்கிறதுக்கான நேரத்தையும் இடத்தையும் இஃதிகாஃப் கொடுக்குது. இப்படி சிந்திக்கிறது மூலமா உங்களுக்கு கிடைச்ச அருள்களுக்கு நன்றி செலுத்துவதற்கும் தவறுகளை ஒத்துக்கிட்டு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்பாவும் அமையுது. இஃதிகாஃப் மஸ்ஜித்ல தங்குறது மட்டும் இல்ல, வழிபாட்டுல மூழ்கி உலக வாழ்க்கையிலையும் மறுமையோட வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட கேட்டு பெறக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுக்குது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பிள்ளைகளுக்கு ஈத்திகாஃபோடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்து அவங்க இஃதிகாஃப் இருக்கிறதுக்கு நம்ம ஆர்வம் ஊட்டணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.